ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான கதைக்குள்ளார போகலாங்களா? ஒரு கிராமத்தில் ஒரு மரத்தடியில் ஒரு பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாங்க. அந்த மரத்து மேலே ஒரு காக்கா வந்து உட்கார வந்தது. அப்போ அந்த பாட்டி வடை சுட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த காக்கா பக்கத்தில் போய் உட்காந்து பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துச்சு. வடையை பார்த்ததே அதுக்கு சாப்பிட்ணுன்னு ஆசை வந்து பாட்டிக்கிட்ட போய் எனக்கு ஒரு வடை கொடுங்க அப்படின்னு பாட்டிக்கிட்ட கேட்குது காக்கா. கேட்டதே பாட்டியும் சரி இந்தா அப்படின்னு சொல்லி வா காக்காவுக்கு ஒரு வடையை பாட்டி தராங்க. அந்த காக்கா ஒரு வடையை எடுத்துட்டு போய் மரத்து மேலே உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்குது. அந்த நேரம் பார்த்து காட்டுக்குள்ளால இருந்து ஒரு குள்ளநரி வந்துட்டு இருந்தது. காக்கா மரத்து மேலே உட்காந்து வடையை சாப்பிட்றத பார்த்தது பசியோடு இருந்த குள்ளநரிக்கு அந்த ந வடையை காக்காவை ஏமாற்றி சாப்பிட்ணுன்னு ஒரு ஐடியா பண்ணுச்சு. காக்கா கிட்ட, காக்கா நீ எவ்வளோ அழகா இருக்க, ஒரு பாட்டு பாடுன்னு கேட்டுது. காக்கா என்ன பண்ணுச்சு, அந்த வடையை எடுத்து தன் காலு கீழே வச்சுக்கிட்டு காக்கான்னு பாட்டு பாட ஆரம்பிச்சு. இதை பார்த்ததே ஏமாந்து போச்சு நரி. இதில் ஏ இதிலிருந்து என்ன தெரியுது? மற்றவங்களை நம்ம ஏமாற்றணும்னு நினச்சோம்னா குட்டீஸ், நம்ம ஏமாந்து போவோம். ஏமாற்றத்தோட திரும்பியும் குள்ளநரி காட்டுக்குள்ளார திரும்பி போக ஆரம்பிச்சிருச்சு. நம்மளும் யாரையும் ஏமாற்றக்கூடாது குட்டீஸ். நியாயமாக நடந்துக்கிட்டால் நன் நமக்கு வெற்றி கிடைக்கும். கதை பிடிச்சிருக்குங்களா குட்டீஸ்? நம்ம அடுத்த கதையில் சந்திக்கும் வரை பாய்.